இந்த காணொலி மூன்றாவது காணொலியாக நாங்கள் ஸ்கூல் சேராமல் என்னென்னு உதவி செய்கிறோன்னு சொல்லி. வணக்கம் தங்கச்சி.
ஆனந்தகுமார் பவிதா. எனக்கு அப்பா அம்மா இல்லை. நான் ஸ்கூல் சேர்ந்தால் நிறைய செலவுகள் அப்படி இதாகும். இதற்குள்ள இந்தியாவில் செத்துட்டார்.
தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா?
உலகம் துடிப்பது பாசத்துக்காக உறவு உள்ளவரை.
இப்போ அனைவருக்கும் வணக்கம். பழைய முள்ளியடி. நாங்கள் இந்த பிள்ளைய உங்களை எல்லாருக்கும் தெரியும். பழைய சேர்ந்த இந்த பிள்ளை நாங்கள் இப்போ மூன்றாவது காணொலி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இவங்களுக்கு உதவி வந்தது, சில உதவிகள் கிடைக்கல, முக்கியமான உதவிகள் கிடைக்கல. இப்போ அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த காணொலி மூன்றாவது காணொலியாக நாங்கள் இந்த காணொலி எடுக்கிறோம். இந்த காணொலி மூன்றாவது காணொலியாக எடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், ரீச் ஆகலை. எங்களோட காணொலி ரீச் ஆகினா தான் உதவிகள் கிடைக்கும். கிடைச்சது எங்களுக்கு போதுமான உதவி இல்லை. முக்கியமாக இந்த பிள்ளை நாங்கள் முதல் காணொலி எடுத்து வரும்போது ஸ்கூல் சேரையில். இப்போ ஸ்கூல் சேராதன் காரணமாக நான் அந்த நிறைய பேர் எங்களை கேள்வி கேட்டேன்னு சொன்னால், ஸ்கூல் சேராமல் என்னென்னு உதவி செய்கிறேன்னு சொல்லி. தற்சமயம் ஸ்கூல் சேர்ந்துட்டா, அப்போ ஸ்கூல் சேர்ந்த உடனே நாங்கள் அந்த பிள்ளைக்கான உதவிகள் ஏற்கனவே வாங்கி கொடுத்துருக்குறோம். மாதம் மாதம் இந்த பிள்ளைக்கு 20,000 ரூபா கொடுக்குறோம். இந்த 20,000 பிள்ளை கிடைக்குதோ இப்போ?
ஒவ்வொரு 10ஆம் மாதம், இப்போ இந்த 10ஆம், ஒவ்வொரு 10ஆம் தேதியும் தரணும்னு சொன்னாங்க. இப்போ தான் கிடைச்சது
இல்லை, மாதம் முடியல.
உங்களுக்கு. இந்த மாதம் தான் கிடைச்சது. இந்த மாதம் முடியல, அடுத்த மாதம் 10ஆம் தேதி தான் தருவாங்க.
ஓ, இனி வார மாதம். ஓ.
லண்டனை சேர்ந்த அந்த தம்பி என்னோட கதைச்சவர். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் மெயின் ரோடு கரை. அப்போ வாகனங்கள் சத்தங்கள் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். நாங்கள் இப்போ தங்கச்சியோட கதைக்க போகிறோம். வணக்கம் தங்கச்சி. பிள்ளைங்க முழு பேரையும் சுருக்கமாக இருக்க அவங்களோட.
ஆனந்தகுமார் பவிதா. எனக்கு அப்பா அம்மா இல்லை, நான் தனியே தான். அக்கா அண்ணா இருக்கினம், உதவி இல்லை. நான் இப்படி இந்த சார் மூலமாக ஹெல்ப் பண்ணி எனக்கு உதவிகள் கிடைச்சது. இப்போ வந்து நான் ஸ்கூல் சேர்ந்தேன். எனக்கு ஸ்கூல்ல இருந்து பாடசாலை வெகு தூரத்தில் அமைந்துள்ளது. அப்போ எனக்கு வந்து போக்குவரத்துக்கு சைக்கிள் ஒன்று தேவைப்படுது. அது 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 வந்து சைக்கிள் தேவை. இனி ஸ்கூல் சேர்ந்தால் நிறைய செலவுகள் அப்படி இதாகும். அதுக்கும் தேவை. சார் சொன்னவர் உதவிகள் கிடைக்கும் வந்து.
பிள்ளை இப்போ பிள்ளைங்க இந்த ஆரம்ப கால சுருக்கம், உங்களுடைய அப்பா அம்மா ஏன் இல்லாமல் போகிற இந்த மாதிரி அப்பா இந்த அம்மா, அப்புறம் நீங்கள் இப்போ யாரோட இருக்கிறீர்கள் என்றதற்கு சுருக்கமாக சொல்லுங்க.
அம்மா வந்து செத்துட்டா. அப்பா வந்து ஹார்ட் அட்டாக்ல இந்தியாவில் செத்துட்டார். நான் இப்போ வந்து பழைய இலங்கை சித்தாவோட இருக்கிறேன். அப்பா தம்பி.
சித்தப்பாவோட இருக்கிறீங்க. அவே அப்பா இந்த சித்தப்பா உழைப்பு தானே என்ன?
ஓ.
சித்தப்பா என்ன வேலை செய்கிறவர்?
சித்தப்பா டயர் கடையில் வேலை, கூலி வேலை.
கூலி வேலை செய்கிறவர். ஓ, அப்போ சித்தப்பா அவங்க வவுனியாவுக்கு போய் வாரவர், கூலி வேலை காணாது, சம்பளம் காணாதுன்னு சொல்லி அவற்றை அவருடன் இருக்கிறீர்கள்.
ஓ. ஓ. ஓ.
சித்தாக்கு எத்தனை பிள்ளைகள்?
அவருக்கு 3 பிள்ளைகள்.
3 பிள்ளைகள். அவற்றை சம்பளம் காணாத அவரோட இருக்கே, அவர் அந்த பிள்ளைகளையும் வச்சு வாழ்க்கை செலவு காணாதுன்னு சொல்லி பிள்ளைகள படிப்பு ஒரு சிக்கலான நிலைக்குள்ளாயினது என்ன?
ஓ. ம். ஓ.
ஏன்டா அவர் தன்னை பிள்ளைகளையும் படிப்பிக்க இயலாது, தன்னை குடும்பத்தை பார்க்க இயலாது, அடுத்த பிள்ளையையும் படிப்பிக்கணும்னு சொன்னால் உண்மையிலே அது அந்த பக்கத்தால் சரியான நியாயம்.
ம்.
அவர் தன்னால் படிப்பிக்க இயலாது என்று சொல்லி அவங்க பிரச்சனை வந்து பிள்ளை படிப்பிக்கணும் என்று சொல்லி சில ஆசிரியர்மார் முனைஞ்சு அந்த கிராமத்தில் இருக்கிற அந்த பிராந்தியத்தில் இருக்கிற சில ஆசிரியர்மார் முனைந்து உங்களை படிப்பிக்கணும்.
ம்.
நான் கெட்டித்தனம் இருக்கிற பிள்ளை அந்த அடிப்படையில் உங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கணும், இதை பாடசாலையில் சேர்த்துருக்கணும்.
ம். ஓ.
என்ன மாதிரி பாடசாலையில் சேர்த்தினோம்னு சொல்லி ஒரு சுருக்கமாக சொல்லுவீங்களா?
முதல் தடவை
ஆரம்பத்தில் என்ன பிரச்சனை வந்த உங்களை பாடசாலையில் சேர்க்க?
சேர்க்க என்னென்னா, இப்போ வெளி மாவட்டமாக வேலை எடுக்க மாட்டோமா டெக்னாலஜின்னு சொல்லி கொஞ்சம் குழப்பினாங்க. அப்போ நான் நினச்சேன் ஜிஎஸ்ஐ ஜிஎஸ் ஆஃபீஸில் அப்பா அம்மா இல்லை, எனக்கு என்ன நடந்தது எல்லாம் கடிதங்கள் கொடுத்த பிறகு தான் என்னை சேர்த்தவினா. இப்போ நான் தான் டெக்னாலஜி பாடம் படித்து கொண்டு இருக்கேன் இப்போ ஸ்கூலில், பல சென்டர் காலேஜ்.
இப்போ எந்த ஸ்கூல் நீங்கள் சேர்ந்துருக்கிறீங்க? பழைய சென்ட்ரல் காலேஜில்.
ஓ.
இப்போ அங்கே போயிடுச்சு உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையோ?
இல்லை இல்லை.
நல்ல மாதிரி படிக்கிறீங்க.
ஓ.
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இப்போ எனக்கு வந்து போக்குவரத்து பிரச்சனை.
போக்குவரத்து பிரச்சனை.
ஓ.
சரி, இப்போ உங்களுக்கு படிப்புக்காகவும் இந்த அங்கே இருந்து நீங்கள் இந்த மீசாலையில் ஒரு டியூஷனில் வந்து படிக்கிறீர்கள் என்ன?
ஓ.
அந்த டியூஷன் பேரையும் அதை செய்த உதவிகளையும் இருக்கா சொல்லுங்க.
அவர் முதல் தடவை அந்த சார் ஒரு சின்ன ஸ்கூல் பிரின்சிபல் மூலமாக தான் எனக்கு தெரிய வந்தது. அவர் பிறகு நீங்கள் சொன்ன நீ ஓயல் எழுதிட்டு வா, தன்னால் இயன்ற உதவிகள் செய்தேன். அவர் போய் பிறகு கொஞ்ச நாளையால் சாவச்சேரியில் டிபி எஜுகேஷன் தான் அதுக்குள்ளே விட்டவர். என்ன விட்டு நான் ஒரு கிழமை போய் அந்த 32 ப்ராஜெக்ட் 32 ஹோம்ஒர்க் முடிச்சு சர்டிஃபிகேட் ஒன்று எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ அது வந்து இப்போ கண்டினியூ பண்ணி கொண்டு இருக்கேன். அது 324 ப்ராஜெக்ட் முடித்தா எங்களுக்கு ஒரு வேலை கிடைக்குமெண்டு
324 ப்ராஜெக்டில் 32 நீங்கள் வேகமாக முடிச்சிட்டீங்க.
முடிச்சிட்டேன்.
Right, good, okay.
இப்போ அந்த சர்டிஃபிகேட்டால் என்ன பிரயோசனம் என்றால், இப்போ நாங்கள் ஓஎல் பாஸ் ஏ லெவல் பாஸ் பண்ணி எங்களுக்கு ரிசல்ட்ஸ் காணாட்டியும் அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நாங்கள் யூனிவர்சிட்டிக்கு போகலாம்.
ம் யூனிவர்சிட்டி போகலாம்.
மொதட்டுவ அந்த அந்த
என்ன பாடம் சம்மந்தமாக போகலாம்? என்ன துறை சம்மந்தமாக?
அது வந்து ஐடி துறை சம்மந்தம் போகலாம்.
ஐடி துறைக்கு போகலாம். சரி, குட்.
இப்போ அதை படித்து கொண்டு இருக்கேன்.
சரியம்மா.
இப்போ உயர்கலை கல்லூரியில் இடெக் பாடம், டெக்னாலஜி பாடம் படித்து கொண்டு இருக்கேன்.
இங்கே இந்த டியூஷனில் அப்போ இந்த செலவெல்லாம் அவர் ஃப்ரீயாக செய்கிறார்.
ஓ இந்த ஓ ஃப்ரீயாக செய்கிறவ.
போக்குவரத்து மற்ற பிள்ளைங்க உடுப்படவை அப்படியான செலவுகள், பாடசாலை செலவுகளுக்கான மாதம் மாதம் உங்களுக்கு எவ்வளோ தெரியணும்? ஒரு வெளிநாட்டு அண்ணா
ஒரு வெளிநாட்டுன்னா 20,000 ரூபா தருவர்.
இப்போ 20,000 தந்தவர் இனி இந்த மாதம் இப்போ முடியுது, அடுத்த ஒவ்வொரு 10ஆம் தேதி தான் தரணும்.
10ஆம் தேதி தருவண்டவர்.
10ஆம் தேதி தான் தரணுன்றவர் நிச்சயமாக தருவார். என்னோட நேற்றிரவும் கதைச்சு வரம்மா பிள்ளைங்க படிப்பு சம்மந்தமாக, முன்னேற்றங்கள் சம்மந்தமாக, படிக்கிறாவோ வேறு யாரும் உதவி செய்யணுமோன்னு சொல்லி.
ஆ
சரியம்மா. இப்போ உங்களோட காணொலிகளை பார்த்து உங்களுக்கு ஒரு தரம் உதவிகள் செய்யலை வேறு ஒரு இல்லை.
இல்லை, இன்னும் செய்யலை.
சரி, சிலர் சரி நாங்கள் இப்போ காணொலியை விட்டோன்னே பார்த்து உதவி செய்கிறோங்க.
ஆ
சரி, இப்போ நீங்கள் என்னட்டு என்ன கேட்குறீங்க?
இப்போ எனக்கு வந்து போக்குவரத்துக்கு சைக்கிள் ஒன்று தேவை. இனி ஸ்கூல் தொடங்கினா பாடங்கள் கொஞ்சம் கூட, அதுக்கு கம்ப்யூட்டர் அப்படி அந்த சிறு சிறு உதவிகள் தேவைப்படுது.
கம்ப்யூட்டர் தேவை என்ன காணானி அந்த நீங்கள் இப்போ என்ன பாடம் படிக்கிறேன்னு சொன்னீங்களா அந்த course?
ஓ computer technology computers IT course வந்து படித்து கொண்டு இருக்கேன்.
சரி சரி, வேறு என்ன சொல்ல போகிறீங்க?
என்ன சொல்கிறேன்னா,
அப்போ இப்போ அந்த அந்த அண்ணா தந்த காசு உங்களுக்கு உபயோகமாக இருக்குதோ?
ஓ நான் இப்போ ஃபஸ்ட் டைம் ஸ்கூல் தேவைக்கு அவர் தந்த காசுகளை வச்சு இந்த ஸ்கூலுக்கு தேவையான திங்ஸுகள், உடுப்பு துணிமணி, சப்பாத்து அதுகள் எல்லாம் வேண்டினேன் அவர் தந்த பிரியோசனமாக.
எந்த வகையில் உபயோகிக்கிறீர்கள் அதை? ஆ ஆ ம் அதில் மிச்சம் கிச்சம் இல்லை.
கிடக்காத போக்குவரத்துக்கு இந்த மாதம் பயன்படுத்தினேன்.
சரி, என்னென்னு சொன்னால் இந்த இந்த மகள் இவள் சின்னவள், இவள் என்ன சொல்கிறாள்னு சொன்னால், நிறைய தாய் தகப்பனை இல்லை, அந்த தகப்பன் ஹார்ட் அட்டாக்கில் இருந்தால் தாய் காணாமல் போயினவ. அந்த அடிப்படையில் சிறிய தகப்பனோட வாழ்ந்து வருகின்றா. கிட்டத்தட்ட அம்மா அப்பா இல்லாத ஒரு ஏதிலியாக தான் இந்த பிள்ளை இருந்து வசித்து கொண்டிருக்கிறார். சிறிய தகப்பன் தான் வச்சுக்கிறார். சிறிய தகப்பனுக்கு 3 பிள்ளைகள் இருக்கிறான். அந்த படிப்பு செலவை அவை ஈடு செய்ய முடியாதன் காரணமாக படிப்பை இடையில நிறுத்துகிற கட்டத்தில் இருக்க இந்த பிள்ளைக்கு வேறு சமூக ஆர்வலர்கள், அது பாடசாலை மட்டத்தில் இருக்கிற கல்வியாளர்கள் இந்த பிள்ளையை தொடர்பு எடுத்து இந்த பிள்ளையை இப்போ பாடசாலை ஒன்றில் சேர்த்திருக்கிறோம். பாடசாலை இந்த போக்குவரத்து பிரச்சனை காரணமாக ஒரு சைக்கிள் ஒன்றை கேட்டுக்கிறா. இந்த சைக்கிளை எங்கள்கிட்ட சிலர் வாங்கி தரணும்னு சொல்லி உறுதிமொழி வழங்கியிருக்கிறோம். நிச்சயமாக வாங்கி தருகிறோம். இப்போ அவசர தேவை இந்த பிள்ளைக்கு ஒரு சைக்கிள் தேவை. எனவே இந்த சைக்கிள் தேவையை வாங்கி தரணும்னு சொன்னாக்கள் குறிப்பிட்ட சில காலப்பகுதியை எங்களுக்கு ஒரு காலக்கெடு போட்டிருக்கிறோம். நாங்கள் இத்தனையாம் தேதிக்குள்ளே வாங்கி தரலாம் என்று சொல்லி உண்மையிலே வாங்கி தருகிறோம் என்றால் 100% நம்பிக்கை இருக்குது. அந்த அடிப்படையில் அது வாங்கி தர பட்சத்தில் நாங்கள் கொடுப்போம். இல்லை என்று சொன்னால் வேறு யாராவது உதவி செய்தாலும் நாங்கள் அதை இந்த பிள்ளைக்கும் கொடுக்கலாம். வேறு நிறைய நாங்கள் காணொலியில் நிறைய கஷ்டப்பட்டார்கள் பாடசாலையில் படிக்கிற பிள்ளைகள் இருக்கிறாங்க, அந்த உதவிகளையும் செய்யலாம். அந்த அடிப்படையில் இந்த சைக்கிளை வாங்கி கொடுப்பீர்கள் என்று நான் கேட்டுக்கொண்டு, இது உலகெங்கும் ஓங்கி எடுத்துக்கொண்ட கணேசன் குரலுக்காக நான் உங்கள் கணேஷ் காய்க்கிறேன். இந்த காணொலி எடுத்துக்கொண்டிருக்கிறது என்னுடைய மகள். நிறைய கஷ்டங்களுக்கு மத்தியில் இன்றைக்கு வந்திருக்கிறோம். இவருக்கு வகுப்பு தொடங்கிட்டு உங்களுக்கு வகுப்பு தொடங்கிட்டு அந்த அடிப்படையில் இந்த காணொலியை நீங்கள் சகலரும் பார்க்கணும் என்று சொல்லி கேட்டு இந்த பிள்ளைக்கு உதவி செய்ய வேணும். நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் என்று கேட்டு காணொலி இந்த விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.